அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதுயுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய பகுதியில பார்க்கக்கூடிய காணொளி சிற்றிலக்கியங்கள்ல பிள்ளைத்தமிழ். பிள்ளையை குறித்து பாடக்கூடிய தமிழ் பிள்ளைத்தமிழ். கடவுளையோ அரசரையோ அல்லது பிறரையோ குழந்தையா நினைத்து அவர்தம் குழந்தை பருவத்தை 10 பருவங்களா பாடக்கூடிய நூல் பிள்ளைத்தமிழ். இது பிள்ளைக்கவி, பிள்ளைப்பாட்டு அப்படின்னும் அழைக்கப்படுது. இதுல 10 பருவங்கள் இருக்குது. அதுல 7 பருவங்கள் ஆண்பார் பிள்ளை தமிழுக்கும் பெண்பார் பிள்ளை தமிழுக்கும் பொதுவானது. பிள்ளை தமிழே ஆயினும் பெரிய தமிழ் அப்படின்னு சிறப்பிக்கப்பட்ட நூல் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ். கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடிய ஆழ்வார் பெரியாழ்வார். ராமனை குழந்தையாக பாவித்து பாடிய ஆழ்வார் குலசேகர ஆழ்வார். இதுல என்னென்ன பருவங்கள் இருக்குது அப்படின்னு விளக்கமா நம்ம பார்க்கலாம். காப்பு 3ஆம் மாதத்தில் பாடக்கூடியது. பாட்டுடை தலைவரை காப்பாற்றி அருளுமாறு இறைவனை வேண்டுதல். அதாவது காப்பு என்றால் காப்பாற்றுதல் என்று பொருள் வைத்துக் கொண்டு ஞாபகம் வச்சுக்கலாம். செங்கீரை 5ஆம் மாதத்துல பாடக்கூடியது. இந்த பருவத்துல கையை தரையில ஊன்றி தலையை தூக்கி அசைந்தாடும் குழந்தை. தாழ் 7ஆம் மாதத்துல, இந்த மாதத்துல தாய் நாக்கை அசைத்து ஒலி எழுப்பி தாலாட்டு பாடி தூங்க வைக்கலாம். அந்த அளவுக்கு வளர்ந்திருப்பாங்க 7ஆம் மாதத்துல. சப்பானி 9ஆம் மாதம் இரு கைகளையும் தட்டி ஓசை எழுப்ப செய்தல். முத்தம் முத்தம் தருமாறு வேண்டுதல். இது 11ஆம் மாதத்தில் நிகழக்கூடியது. வருகை 13ஆம் மாதம் குழந்தையை வருமாறு வேண்டுதல். அம்புலி 15ஆம் மாதம். அம்புலி என்றால் நிலா என்று பொருள். நிலாவை குழந்தையுடன் விளையாட வருமாறு அழைக்கிறது அம்புலி பருவம். இப்படி குழந்தையோட ஒவ்வொரு பருவத்தையும் விரிவா எடுத்து செல்லக்கூடிய நூல் பிள்ளைத்தமிழ் நூல். தமிழ்ல மட்டுமே இப்படிப்பட்ட ஒரு நூல் அமைந்திருக்குது. இந்த 7 பருவங்களும் இருவருக்குமே பொதுவானது. இறுதி 3 பருவங்களான சிற்றில், சிறுபறை, சிறுதேர் இந்த மூணும் ஆண்களுக்கும், அம்மானை, கலங்கு, ஊசல் என்பது பெண்பாலுக்கு உரியனவாகவும் உள்ளது. பெண்கள் பூப்பு எய்திட்டாங்கன்னா பிள்ளைத்தமிழ் பாட முடியாது, பாடக்கூடாது. அரசகுமாரர்களுக்கு முடிசூட்டிய பிறகு பாடக்கூடாது. பிள்ளைத்தமிழ் பாட முடியாமல் விலக்கப்பட்ட ஒரு கடவுள் சிவன். அடுத்ததா பிள்ளைத்தமிழ் இலக்கியத்துல முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் நூல் குறித்து பார்க்கலாம். இதனுடைய ஆசிரியர் குமரகுருபரர்.
இவங்களோட பெற்றோர் சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரி அம்மை. இவங்க பிறந்த ஊர் திருவைகுண்டம். பிறந்ததுல இருந்து 5 ஆண்டுகள் பேசாம இருந்திருக்கிறாங்க. பின்னர் திருச்செந்தூர் முருகப் பெருமானோட திருவருளால பேசியிருக்கிறாங்க. குமரகுருபரரோட ஆசிரியர் மாசிலாமணி தேசிகர். இவங்களோட காலம் 17ஆம் நூற்றாண்டு. இவருடைய பிற நூல்கள் அப்படின்னு பார்த்தா மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, காசி கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, கைலை கலம்பகம், திருவாரூர் நான்மணி மாலை, சிதம்பர மும்மணி கோவை, சிதம்பர செய்யுட்கோவை, இரட்டை மணி மாலை, இதையெல்லாம் இவர் இயற்றிய பிற நூல்கள். இது முருகப்பெருமான் மீது பாடப்பட்ட பிள்ளைத்தமிழாதல் இது முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் அப்படின்னு பெயர் பெற்றிருக்குது. புள்ளிருக்கு வேலூர் சேனாதிபதி பெருமாள் பிள்ளைத்தமிழ் என்றும் முத்தையன் பிள்ளைத்தமிழ் என்றும் இந்நூலுக்கு வேறு பெயர் உண்டு. எந்த முருகப்பெருமான் மீது பாடியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா புள்ளிருக்கு வேலூர்ல எழுந்தருளி இருக்கும் முருகப்பெருமான் முத்துக்குமாரசாமி மீது பாடியிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் பெத்லகேம் குறவஞ்சி. சிற்றிலக்கியங்கள்ல ஒரு வகை குறவஞ்சி. குறவஞ்சி வகையில் அமைந்த நூல் தான் இந்த பெத்லகேம் குறவஞ்சி. இது ஒரு கிறிஸ்தவ சமய நூல். இதனோட ஆசிரியர் வேதநாயக சாஸ்திரியார். பெற்றோர் அருணாச்சலம் பிள்ளை, ஞானப்பூ அம்மையார். இவங்க அருணாச்சலம் பிள்ளை தேவ சகாயம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுடைய காலம் 7/9/1774 முதல் 24/1/1864 வரை. ஊர் திருநெல்வேலி. சிறப்பு பெயர் ஞானதீப கவிராயர். இவர் ஸ்வாட்ஸ் பாதிரியாரோட வளர்ப்பு மகனா வளர்ந்திருக்கிறாரு. தரங்கம்பாடி கல்லூரியில படிச்சிருக்கிறாங்க. ஸ்வாட்ஸ் தொடங்கிய பள்ளியில தலைமையாசிரியரா இருந்திருக்கிறாங்க. அங்க தலைமையாசிரியரா இருந்ததால் அவருக்கு அண்ணாவியார் அப்படிங்கிற பட்டம் கொடுத்திருக்கிறாங்க. ஞான பாடல்கள் பாடியதால் மன்னருக்கு நெருக்கமானவரா இருந்திருக்கிறாங்க. சுவிசேஷ கவிராயர், அதாவது கிறிஸ்துவ சமய வேதத்தை போதிக்கக்கூடிய கவிராயரா இருந்திருக்கிறதுனால சிறப்பு பெயர் பெற்றிருக்கிறாரு சுவிசேஷ கவிராயர் என்று. தமிழ் கிறிஸ்தவர்களுக்கு அவங்களோட வழிபாட்டுல இறைவனை துதிக்கும் போது பயன்படக்கூடிய நூல் ஒன்றை முதன் முதலா இயற்றி தந்தவர் இவர்தான். பெத்லகேம் குறவஞ்சியை பாடியதால் ஞானதீப கவிராயர் அப்படிங்கிற பட்டமும் 60 வராகன் பொன்னும் ஒரு பல்லக்கும் கூட பரிசா பெற்றிருக்கிறாரு. பெத்லகேம் குறவஞ்சியோட பாட்டுடை தலைவன் இயேசுநாதர். அவரோட பெருமை பேசக்கூடிய நூல் தான் இந்த பெத்லகேம் குறவஞ்சி. சென்னை வேப்பேரி பக்கத்து சபையினரால அரங்கேற்றம் செய்யப்பட்டது. அரங்கேற்றம் என்றால் நூல் வெளியீடு என்று பொருள்.
இது ஒரு இசை நாடக நூல். எண்சீர் விருத்தம், களி விருத்தம், கன்னிகள் இது எல்லாமே கலந்து வரும். இயேசுவோட வரலாற்றை கூறக்கூடிய நூல். காதல் சுவை இல்லாத ஒரே குறவஞ்சி, ஞான குறவஞ்சி அப்படிங்கிற பெயரும் இதற்கு உண்டு. அடுத்ததா சிற்றிலக்கியத்துல ஒரு வகை தூது, அதுல அழகர் கிள்ளை விடு தூது பற்றி பார்க்கலாம். இதோட ஆசிரியர் பலபட்டடை சொக்கநாத பிள்ளை, தந்தை சொக்கலிங்கம் பிள்ளை. இவரோட ஊர் மதுரை. இவங்களோட காலம் 18ஆம் நூற்றாண்டு. பல பட்டடை அப்படின்னா பல பண்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு அறை, அதுல ஒரு கணக்கு பணியாளரா இருந்திருக்கிறாங்க இந்த பலபட்டடை சொக்கநாத பிள்ளை. அதனாலேயே இவங்களுக்கு பலபட்டடை அப்படிங்கிற பெயர் வந்திருக்குது. இந்த நூல் சைவ சமயத்தை சேர்ந்த சொக்கநாத பிள்ளை வைணவ கடவுள் மீது பாடிய நூல் அழகர் கிள்ளை விடுதூது. திருமாலிருஞ்சோலையில கோயில் கொண்டிருக்கக்கூடிய அழகர் மீது புலவர் கிளியை தூதாக விடுவதாக அமைந்த நூல்தான் இந்த அழகர் கிள்ளை விடுதூது. இது 250 ஆண்டுகள் பழமையான நூல். இதுவரைக்கும் சிற்றிலக்கியம் குறித்தான செய்திகள் நம்ம பார்த்தோம். மீண்டும் அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.